ஹலோ நண்பா, நம்ம தளபதியோட அரசியல் ஆட்டம் வந்து ரொம்பவே ஃபயராக தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வருஷம் வந்து ஆல்மோஸ்ட் முடிய போகுது. So two thousand twenty five start ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. ஸோ அதை முன்னாடி காரணமாக வச்சு தளபதி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஊழல் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அவரும் சேர்ந்து அதில் வந்து இன்வால்வ் ஆக போகிறாரு. ரெடி பண்ணி மக்கள் மத்தியில் வந்து பிரச்சாரம் செய்ய போகிறாங்க. அந்த ஊழல் பட்டியல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தை ஆண்ட ஆளும் கட்சிகளோட அந்த ஊழல் லிஸ்ட்டு, யார் யார் எவ்வளோ எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு மக்களுக்கு சொல்கிறதுக்கு அப்படி ஒரு லிஸ்ட்டை வந்து எடுக்க போகிறாங்க. அந்த ஊழல் பட்டியலில் யாரை முக்கியமாக டார்கெட் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆளும் ஆண்ட கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகளை வந்து மெயினாக டார்கெட் பண்ணி அந்த ஊழல் பட்டியலை வந்து ரெடி பண்ண போகிறாங்க. ஸோ மாவட்ட வாரியாக வந்து அதை வந்து ரெடி பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அப்படி ஒரு லிஸ்ட் எடுத்து அந்தந்த மாவட்டங்கள்கிட்ட இருக்க மக்களிடையே பிரச்சாரம் பண்ணும்போது அதை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், இங்கே உங்கள் மாவட்டத்தில் இவ்வளோ இது வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இந்த ஊழல் லிஸ்ட்டு வந்து என்னதான் கொள்கை அது இதுனாலும் இந்த ஊழல் தான் அதை விட ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற அந்த விஷயத்த சொல்லி அவங்க மக்கள்கிட்டே டேரெக்டாக வித் ப்ரூஃபோட சொல்லி வித் ப்ரூஃபோட அந்த ஊழல் பட்டியலை வந்து சொல்ல போகிறாங்க. அதுக்கு வந்து ஒரு அட்வொகேட் டீமை வந்து தனியாக வச்சு அவங்களோட உதவியோட வந்து அந்த லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ண போகிறாங்களாம். ஸோ டிசம்பர் மாதத்துக்குள்ளே இந்த லிஸ்ட்டை வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி ஸோ ஜனவரி மாதம் மாதத்துலேருந்து இந்த லிஸ்ட்டை வந்து வெளியே வந்து சொல்ல போகிறாங்க. மக்களிடையே அந்தந்த மாவட்ட வாரியாகவே இந்த மாதிரி உங்கள் ஊரில் பாருங்க இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த தளபதி விஜய் அவரோட ஃபயரான ஒரு கேம்பெயினை வந்து தொடங்க போகிறாரு அப்படின்ற விஷயம் தான் நமக்கு வந்து வந்திருக்கு. இது வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆகிற விஷயம். ஏன்னா நம்ம தளபதி அவர்கள் வந்து சூப்பராக யோசிச்சிருக்காரு. பொதுவாக ஊழல் பண்ணுறாங்க அப்படின்னு ஜென்ரலாக சொல்லிட்டு போகாமல் வித் எவிடன்ஸ் லாயர் டீமோட வச்சு கிரியேட் பண்ணி சொல்லும் போது ஃபயராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா. ஸோ thank you நண்பா.